கண்ணீரின் தீயை நெஞ்சில் அணைத்து, காவல் கனவை நிஜமாய் உழைத்து, நீதிக்கு நாங்கள் காவலராக நின்றோம் இங்கு, காக்கியின் காதலனாக.
அன்பு மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம். காக்கியின் காதலன் காவலர் பயிற்சி மையம் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைய தினம் தீபாவளி. நீங்கள் எல்லாருமே நம்ம பயிற்சி மையத்துடன் தீபாவளி சரவெடி கேள்விகளை ஆன்சர் பண்ணி இந்த தீபாவளிகளை நம்ம கூட சேர்ந்து கொண்டாட போகிறீங்க. அந்த வகையில் இன்றைக்கி நம்ம அறிவியல் பகுதியில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான கேள்வி பதில்களை தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? நம்ம போலீஸ் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் ரொம்ப ரொம்ப முக்கியமான 140 கேள்விகளை இந்த பதிவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இந்த 140 கேள்விகளுக்கு நீங்கள் எத்தனை கேள்விகள் சரியாக ஆன்சர் பண்ணுறீங்க அப்படின்றத மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். 6th 10th வரைக்கும் இருக்கக்கூடிய அறிவியல் பகுதிகளை ஒட்டுமொத்தமாக நம்ம ரிவிஷன் பண்ண போகிறோம். நிச்சயமாக இதில் ஒரு 140 கேள்விகள் மட்டும் கிடையாது. இந்த பதிவு பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு 500 கேள்விகளுக்கு ஆன்சர் பண்ணுறதுக்கு நீங்கள் கற்றுக்கலாம். சரிங்களா? ரொம்ப ஃபாஸ்ட்டாக நம்ம கொஷின்ஸ் ஆன்சரை ரிவிஷன் பண்ண போகிறோம். நீங்கள் இந்த 140 கொஷினுக்கு எத்தனை கொஷின் சரியாக ஆன்சர் பண்ணுறீங்கன்றதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் அனைவருக்கும் kakkiyinkathalan காவலர் பயிற்சி மையத்தின் சார்பாக இனிய தீப திருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். உங்களோட வாழ்க்கையில் நிறைய கஷ்டப்பட்டிருப்பீங்க. நிறைய கஷ்டப்பட்டு தான் இந்த தேர்வில் வெற்றி அடைஞ்சால் நம்மளுடைய ஃபேமிலியை பார்த்துக்க முடியும், நம்மளுடைய வாழ்க்கை இம்ப்ரூவ் ஆகுன்ற கனவோடு நீங்கள் படிச்சுட்டு இருப்பீங்க. நிச்சயமாக உங்களுடைய கனவுகளில் வெற்றி அடைந்து இந்த தீப திருநாளில் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இருள்கள் எல்லாமே நீங்கி உங்களுடைய வாழ்க்கை ஒளிமயமாக மாறப்போகிறது. அது இந்த போலீஸ் வேலை உங்களுக்கு கிடைச்சதுக்கு அப்புறம் தான் நடக்க போகுதுன்னு சொல்லி நாங்கள் நம்புகிறோம். உங்கள் அனைவருக்கும் இனிய தீப திருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்த வருஷம் தீபாவளியை தலை தீபாவளியாக தான் கொண்டாட போகிறீங்க இல்லையா? உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். சரி, ஓகே, நம்ம கொஸ்டின் ஆன்சர் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள், பொறுத்துக்க வடிவில் கொடுத்துருக்காங்க. ஒரு கேலன் அப்படின்னா என்ன? ஒரு கேலன் அப்படின்னா 3.785 லிட்டர்னு சொல்லலாம். ஒரு அவுன்ஸ்னா 30 மில்லி லிட்டர்னு சொல்லலாம். ஒரு குவாட்னா 1 லிட்டர்னு சொல்லலாம். அப்போ ஆன்சர் 1 2 3 அப்படின்றது தான் சரியான ஆன்சர். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், பின்வரும் கூற்றுகளில் சரியானது எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போ பாருங்கள், பாதரசத்துடைய அடர்த்தி அப்படின்றது 13,600 கிலோகிராம் பை மீட்டர் கியூப். இது சரியான்னு கேட்டிங்கன்னா இது சரிதான். அடுத்தது இரும்பு குண்டு பாதரசத்தில் மிதக்கும்னு சொல்கிறாங்க, அந்த அளவுக்கு அடர்த்தியானதுன்னு சொல்கிறாங்க. இதுவுமே சரிதான். அப்போ 1 மற்றும் 2 ரெண்டுமே சரின்றது தான் சரியான ஆன்சர். அடுத்த கொஸ்டின், வயிற்றுப்போக்குக்கு மருந்தாக பயன்படுவது எது அப்படின்னா பிஸ்மத் இல்லையா? அடுத்த கொஸ்டின் பாருங்க, கூற்றுகளை ஆராய்கன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க.
முதல் கூற்று, ஒரு அணுவின் அணு எண் என்பது புரோட்டான் அல்லது நியூட்ரானின் எண்ணிக்கையாகும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது சரியான்னு கேட்டிங்கன்னா இது தப்பு இல்லையா? அடுத்தது, ஒரு அணுவின் நிறையெண் என்பது புரோட்டான்கள் மற்றும் எலக்ட்ரான்களுடைய கூடுதல்னு சொல்லியிருக்கிறாங்க. இதுவுமே தப்பு தான். அப்படியே ஆப்போசிட்டில் கொடுத்துருக்காங்க. இரண்டும் தவறுன்றது தான் சரியான ஆன்சர். அடுத்த கொஸ்டின், ஆல்கஹாலின் உறைநிலை வெப்பநிலை என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. -100 டிகிரி செல்சியஸில் தான் ஆல்கஹால் வந்து உறைநிலையை அடையும். அடுத்த கொஸ்டின், நமது உணவின் முக்கிய பகுதியாகவும் மேலும் நோய் தொற்றினை எதிர்த்து போராட உதவி செய்வது எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. புரதம் அப்படின்றது தான் சரியான ஆன்சர். புரதம் அப்படின்றது தான் சரியான ஆன்சர். அடுத்த கொஸ்டின் பாருங்க, தேனை அதன் மெழுகிலிருந்து பிரிக்க பயன்படுவது எது அப்படின்னா மைய விலக்கு அப்படின்ற தத்துவம் தான் பயன்படுது. அடுத்த கொஸ்டின், அண்டத்தின் புவியீர்ப்பு முடுக்கம் இல்லையெனில் கீழ்கண்ட எது சரின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போ பாருங்க, எடையின்மை அப்படின்ற உணவை ஏற்படுத்தும், சரிங்களா? அடுத்ததாக முற்றிலும் உருக்குலைந்து போயிடும்னு சொல்கிறாங்க. அப்போ ரெண்டுமே ஏற்படும். அடுத்த கொஸ்டின் பாருங்க, கீழ்கண்ட எந்த சேர்மம் உரமாக பயன்படுது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அமோனியம் குளோரைடு அப்படின்றது தான் உங்களுக்கு உரமாக பயன்படக்கூடியது. அடுத்த கொஸ்டின், பரிணாமவியலில் பயன்பாடு மற்றும் பயன்படுத்தாமை அப்படின்ற கோட்பாட்டை முன்மொழிந்தவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. லாமார்க் அப்படின்றவர் தான் பயன்பாடு மற்றும் பயன்படுத்தாமை கோட்பாட்டை முன்மொழிந்திருப்பார். அடுத்தது பாருங்க, கீழ்கண்டவற்றில் ஒன்று ஓரணு தனிமம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ ஹீலியம் அப்படின்றது தான் உங்களுக்கு ஓரணு தனிமம். அடுத்த கொஸ்டின், உரங்களை பொறுத்த வரைக்கும் சரிங்களா கீழ்கண்ட வரிசையில் எது தப்பு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போ பாருங்க, உரங்கள் மண்ணில் அமிலத்தன்மையை உருவாக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. இது சரிதான். அடுத்தது செடிகள் வளரும் தன்மையை தடுக்கக்கூடாது, இதுவும் சரிதான். குறைந்த செலவில் தயாரிக்கப்பட வேண்டும், இதுவும் சரிதான். நீரில் கரையக்கூடாதுன்னு சொல்கிறாங்களே, இது தப்பு. அப்போ எது தவறானதுன்னா ஆப்ஷன் டி தான் தவறானது. அடுத்த கொஸ்டின், டேஷ் என்பது வயிற்றின் அமிலத்தன்மையை நடுநிலையாக மாற்றுது. அப்போ பாருங்க, அமில நீக்கி அப்படின்றது தான் வயிற்றில் அமிலத்தன்மையை நடுநிலையாக மாற்றுது. அடுத்த கொஸ்டின், மெழுகுவர்த்தி சுடரில் வெப்பமான பகுதி எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நீலம் அப்படின்றது தான் வெப்பமான பகுதி. அடுத்த கொஸ்டின், முட்டையில் அதிகமாக இருக்கக்கூடியது புரதம், சரிங்களா? கார்போஹைட்ரேட்ன்றது அரிசியில் அதிகமாக இருக்கும் இல்லையா? அடுத்தது பிரித்தெடுப்பவர்களின் நோய் அப்படின்னு சொல்லி ஆந்த்ராக்ஸை சொல்கிறோம். ஆந்த்ராக்ஸ் அப்படின்றது தான் பிரித்தெடுப்பவர்களின் நோய் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், பொறுத்துக்க வழியில் கொடுத்துருக்குறாங்க. அப்போ அரிசியில் அதிகமாக இருக்கக்கூடியது கார்போஹைட்ரேட், முட்டையில் அதிகமாக புரதம் இருக்குது, பால் அப்படின்றது கால்சியம் அதிகமாக இருக்குது, மீனில் ஒமேகா கொழுப்பு அமிலங்கள் அதிகமாக இருக்குது. அப்போ இதெல்லாம் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூ ரொம்ப முக்கியமாக நம்ம பார்க்குறோம், தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அப்போ 1 2 3 4 அப்படின்றது தான் சரியான ஆன்சர் இல்லையா? அடுத்த கொஸ்டின் பாருங்கள், மின்னூட்டத்தை சேமிக்க பயன்படுவது எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. மின் தேக்கி அப்படின்றது தான் மின்னூட்டத்தை சேமிக்க பயன்படுது. அடுத்த கொஸ்டின், ஒளி செறிவுடைய எஸ்ஐ அலகு என்ன அப்படின்னா கேண்டிலா. சரிங்களா? ரொம்ப முக்கியமான கொஸ்டின் பா இது. அடுத்து பாருங்க, எரியும் மெழுகுவர்த்தி ஒன்று வெளியிடும் ஒளியின் அளவு தோராயமாக ஒரு கேண்டிலாவுக்கு சமம். அடுத்த கொஸ்டின், ஒளி உணரப்பட்ட திறனை சொல்லக்கூடியது எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சரிங்களா? லூமென் அப்படின்னு சொல்லலாம். லூமென் அப்படின்னு சொல்லலாம். அப்போ ஒளி திறனுடைய எஸ்ஐ அலகு லூமென். சரிங்களா? ஒளி பாயம், ஒளி திறனின் எஸ்ஐ அலகு லூமென், அதை தான் அங்கே சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது பாருங்கள், பரப்பு இழுவிசையுடைய அலகு என்னன்னா நியூட்டன் மீட்டர் இன்வெர்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அடுத்த கொஸ்டின், வாகனங்களின் பின்புற பார்வை கண்ணாடியாக பயன்படுவது எதுனா குவி ஆடி. அடுத்த கொஸ்டின் பாருங்க, பின்வரும் கூற்றுகளில் எது சரியானதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. முதல் கூற்று, கலடாஸ்கோப் எனப்படுவது ஒளியுடைய பன்முகத்தன்மை தத்துவத்தின் அடிப்படையில் செயல்படுது, இது சரிதான். பெரிஸ்கோப் அப்படின்றது ஒளி எதிரொலித்தல் விதியின் அடிப்படையில் வேலை செய்யுது, இதுவுமே சரிதான். அப்போ இரண்டும் சரின்றது தான் சரியான ஆன்சர். அடுத்த கொஸ்டின், உடலின் உள்ளுறுப்புகளை பார்ப்பதற்கு மருத்துவர்கள் டேஷினை பயன்படுத்துகிறார்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ பெரிஸ்கோப்பை தான் பயன்படுத்துகிறாங்க. பெரிஸ்கோப்பை தான் பயன்படுத்துகிறாங்க. உடலின் உள்ளுறுப்புகளை பார்ப்பதற்கு பெரிஸ்கோப்புகளை தான் மருத்துவர்கள் பயன்படுத்துகிறாங்க. அடுத்தது, பொருட்களுடைய ஒளிவிலகல் எண் கொடுத்துருக்குது, அதை சரியாக பொருத்தணும். அப்போ பாருங்கள், காற்றின் ஒளிவிலகல் எண் அப்படின்னு சொல்லும்போது 1 தான். வைரத்திற்கு 2.41, குவாட்ஸ் அப்படின்னு சொன்னீங்கன்னா 1.56, நீருக்கு 1.33 தான். அப்போ ஆப்ஷன் சி தான் உங்களுக்கு சரியான ஆன்சர். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், கூற்றுகளை ஆராய்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. முதல் கூற்று, வானவில் உருவாவதற்கு காரணம் வெள்ளொளியுடைய நிறப்பிரிகை அப்படின்னு சொல்கிறாங்க. இது சரியான்னு கேட்டிங்கன்னா இது சரிதான். சரிங்களா? வானவில் உருவாவதற்கு வெள்ளை நிற ஒளியோடைய நிறப்பிரிகை அப்படின்றது தான் காரணம். அடுத்தது, வானவில்லில் தோன்றும் 7 நிறங்களில் நடுவில் இருக்கிறது சிவப்புன்னு சொல்லியிருக்கிறாங்க. பச்சை நிறம் தான் நடுவில் இருக்கும். அப்போ ஒன்று மட்டும் சரின்றது தான் சரியான ஆன்சர். அடுத்த கொஸ்டின் பாருங்க, வாயு நிலையிலிருந்து திரவ நிலைக்கு செல்லாமல் நேரடியாக திடப்பொருளாக மாறுதலை நம்ம என்னன்னு சொல்கிறோம்? படிதல் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்த கொஸ்டின், வெப்ப கடத்தல் முறையில் வெப்ப ஆற்றல் பரிமாற்றம் டேஷில் நடக்கும், திடப்பொருட்களில் நடக்கும். அடுத்த கொஸ்டின் பாருங்க, சிறும மின்னூட்டத்துடைய மதிப்பு என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போ 1.602 × 10⁻¹⁹ கூலும் அப்படின்றது தான் சிறும மின்னூட்டத்துடைய மதிப்பு. அடுத்து தங்க இலை மின்காட்டியை வடிவமைச்சவர் யார் அப்படின்னா ஆபிரகாம் பெனட் அப்படின்றவர் தான் தங்க இலை நிலை மின்காட்டியை வடிவமைச்சிருப்பார். அடுத்த கொஸ்டின், கால்டன் விசில் என்பது எதனுடைய பயன்பாடு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. மீயொலியுடைய பயன்பாடு தான் கால்டன் விசில். அடுத்த கொஸ்டின் பாருங்க, இன்ஃப்ராசானிக் ஒலி அப்படின்றது எத்தனை அதிர்வெண்களை கொண்டிருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சரிங்களா? சோனிக் ஒலினா கேட்கக்கூடிய ஒலி, இன்ஃப்ராசோனிக் ஒலி அப்படின்னா குற்றொலி. அப்போ 20 ஹெட்ஸை விட குறைவான அதிர்வெண்ணை பெற்றிருக்க வேண்டும். அடுத்த கொஸ்டின் பாருங்க, சந்திரயான் 1 விண்ணில் செலுத்தப்பட்ட நாள் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போ சந்திரயான் 1ன்னு சொல்லும்போது 2008 அக்டோபர் 22 தான் விண்ணில் செலுத்தப்படுது. அடுத்த கொஸ்டின் பாருங்க, குடிநீரில் உள்ள நுண்ணுயிரிகளை அழிக்கும் பொருளாக பயன்படுவது எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. குளோரின் அப்படின்றது தான் சரியான ஆன்சர். அடுத்த கொஸ்டின், கால்சியம் சல்பேட் ஹெமிஹைட்ரேட் என்ற சேர்மத்துடைய பொது பெயர் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. பாரிசாந்துன்றது தான் சரியான ஆன்சர். அடுத்த கொஸ்டின், சலவை சோடாவுடைய வேதியியல் வாய்ப்பாடு என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சோடியம் கார்பனேட் அப்படின்றது தான் சரியான ஆன்சர். அடுத்த கொஸ்டின், பாதரசத்துடைய குறியீடு என்னன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. Hg அப்படின்றது தான் பாதரசத்துடைய குறியீடு. இதுதான் திரவ நிலையில் இருக்கக்கூடிய ஒரே உலோகம். சரிங்களா? மற்றது எல்லாமே திட நிலையில தான் இருக்கும். அடுத்த கொஸ்டின், நீர் மற்றும் ஆக்சிஜனுடன் சேர்ந்து வினைப்பட்டு நீரேறிய ஃபெர்ரிக்ஸ் ஆக்சைடாக உருவாகக்கூடிய வேதியியலுடைய பெயர் என்ன அப்படின்னா துருப்பிடித்தல் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? துருப்பிடித்தல் அப்படின்னு சொல்லலாம்.
அடுத்த கொஸ்டின் பாருங்கள். நீரின் நிரந்தர கடினத்தன்மைக்கு காரணமாக இருப்பது சல்பைட்டுகள் அப்படின்றது தான் சரியான ஆன்சர். அடுத்த கொஸ்டின், சோடியம் ஹைட்ராக்சைடு அப்படின்றது ஒரு காரம். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், பின்வரும் கூற்றுகளில் எது சரியானதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின் நம்ம போலீஸ் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில். ஃபர்ஸ்ட் கூற்று, எல்பிஜி சிலிண்டர்களில் புரோப்பைன் வாயு பயன்படுத்தப்படுது, ஆனால் இது மணமற்றது. அடுத்த கூற்றுல பாருங்கள், எல்பிஜி சிலிண்டர்களில் ஏற்படும் கசிவை கண்டறிய மெர்கப்டான் அப்படின்ற வேதிப்பொருளை நம்ம பயன்படுத்துகிறோம், இது மணமுடையது, இது மணமுடையது. சரிங்களா? அப்போ எல்பிஜி சிலிண்டர் அப்படின்னு சொல்லும்பொழுது புரோப்பைன் பியூட்டைன் அப்படின்ற வாயு கலவையால் ஆனது தான் இந்த எல்பிஜி சிலிண்டர் அப்படின்றது. அப்போ இரண்டும் சரின்றது தான் சரியான ஆன்சர். அடுத்த கொஸ்டின், இயற்கை வாயுவில் பெரும்பான்மையான பகுதி பொருளாக இருப்பது எது அப்படின்னா மீத்தேன் அப்படின்றது தான் சரியான ஆன்சர். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், பின்வருவனவற்றுள் தவறான இணை எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. விண்ணியல் ஆரம் அப்படின்னா 3.08 × 10⁻¹⁶ மீட்டர்னு நம்ம சொல்லலாம். அடுத்தது ஆம்ஸ்ட்ராங் அப்படின்னா 10⁻-10 மீட்டர் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இதுதான் தப்பாக இருக்குது. அப்போ ஆப்ஷன் பி தான் சரியான ஆன்சர். அடுத்தது பாருங்கள், வானியல் அலகுனா 1.49 × 10⁻¹¹ மீட்டர் தான். ஒளி ஆண்டு அப்படின்னா 9.46 × 10⁻¹² கிலோமீட்டர். இப்போ இது கிலோமீட்டரில் சொல்கிறதுனால 10⁻¹²ன்னு சொல்லியிருக்கிறாங்க. இதுவே மீட்டரில் சொல்லணும்னா 9.46 × 10⁻¹⁵ மீட்டர் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்கள், பொறுத்துக வடிவில் கொடுத்துருக்குறாங்க இல்லையா? அப்போ டெசினா என்ன? டெசி அப்படின்னு சொல்லும் பொழுது நீங்கள் பாருங்கள் 10⁻-1 நம்ம சொல்லலாம். அடுத்தது மைக்ரோ அப்படின்னு சொல்லும்போது, மைக்ரோ அப்படின்னா 10 அடுக்கு, சரிங்களா? மைக்ரோ அப்படின்னு சொல்லும்போது 10⁻-6, மெகா அப்படின்னு சொல்லும்போது 10⁶, டெரா அப்படின்னு சொல்லும்போது 10⁻¹². அப்போ ஆப்ஷன் சி தான் சரியான ஆன்சர். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், பொழுதுபோக்கு பூங்காவில் குடைராட்டினத்தில் சுற்றும் பொழுது நீங்கள் உணரும் விசை எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டின் பா இது. அப்போ பொழுதுபோக்கு பூங்காவில் நம்ம குடைராட்டினத்தில் சுற்றுறோம் அப்படின்னா மைய விலக்கு விசையை நம்ம உணரலாம். ரொம்ப முக்கியமான கொஸ்டின். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், திரவ அழுத்தத்தை நிர்ணயிக்கும் காரணியில் பொருந்தாது எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. திரவ அழுத்தம்னு சொல்லும் பொழுது சரிங்களா, ஆழம், அடர்த்தி, புவியீர்ப்பு முடுக்கம், இதுதான் வந்து திரவ அழுத்தத்தை நிர்ணயிக்கக்கூடிய காரணிகள். இதில் உந்து விசைன்றது தான் தப்பாக கொடுத்துருக்காங்க, அதை நம்ம சூஸ் பண்ணிடலாம். அடுத்த கொஸ்டின், ஒரு வளிமண்டல அழுத்தத்துடைய மதிப்பு என்ன அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. பாருங்கள், 1.013 × 10⁵ பாஸ்கல்னு சொல்லியிருக்கிறாங்க. இதுவும் சரிதான். 1.013 பார்னு சொல்லியிருக்காங்க, இதுவும் சரிதான். 1.013 × 10⁵ 2 கிலோ பாஸ்கல்னு சொல்லியிருக்காங்க. இதுவும் சரிதான். அப்போ மேற்கண்ட அனைத்தும்ன்றது தான் சரியான ஆன்சர். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். வளிமண்டலத்தில் மேகங்கள் மிதப்பதற்கு காரணம் அதனுடைய குறைந்த அடர்த்தி, குறைந்த அடர்த்தி. சரிங்களா? அடுத்த கொஸ்டின், இந்தியாவில் வீடுகளுக்கு பயன்படுத்தக்கூடிய மாறுதிசை மின்னோட்டம் அல்டர்னேட்டிவ் கரண்ட்டோடைய மின்னழுத்தம் மற்றும் அதிர்வெண் என்னன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. மின்னழுத்தம்னா 220 வோல்ட்டு அப்படின்னா 230 வோல்ட்டை சொல்லலாம். இதுவே அதிர்வெண் அப்படின்னும் போது 50 ஹெர்ட்ஸை சொல்லலாம். அப்போ ஆப்ஷன் பி தான் சரியான ஆன்சர். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். மின்காந்தத்தின் பயன்களில் பொருந்தாது எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போ ஒளிபெருக்கி, மின்காந்த தூண்டல் தொடர்வண்டி, அடுத்தது எம்ஆர்ஐ ஸ்கேன், இது எல்லாமே மின்காந்தத்துடைய பயன்பாடுகள் தான். ரேடார் அப்படின்றது தான் தப்பாக கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இது வந்து மீயொலியுடைய பயன்பாடு, ரேடார், சோனார் இதெல்லாம். அப்போ ஆப்ஷன் சி தான் சரியான ஆன்சர். அடுத்த கொஸ்டின், வைரம் ஜொலிப்பதற்கும் விண்மீன்கள் மின்னுவதற்கும் காரணமாக இருக்கக்கூடியது எது அப்படின்னா முழு அக எதிரொலிப்பு அப்படின்றது தான் சரியான ஆன்சர். சரிங்களா? அடுத்தது பாருங்கள், தனிசுழி வெப்பநிலைனா என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. தனிசுழி வெப்பநிலைனா 0 கெல்வின் வெப்பநிலையை நம்ம தனிசுழி வெப்பநிலைன்னு சொல்லலாம். அப்போ டிகிரி செல்சியஸில் 0 கெல்வின் வெப்பநிலைக்கு சமமான மதிப்பு -273 டிகிரி செல்சியஸ். அப்போ ஃபேரான்ஹீட்டில் -460 ஃபேரான்ஹீட் அப்படின்னு சொல்லலாம். அப்போ இது எல்லாமே 0 கெல்வின் வெப்பநிலைக்கு சமமானது தான். அப்போ மேற்கண்ட அனைத்தும்ன்றது தான் சரியான ஆன்சர். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், பொறுத்துக்க வடிவில் கொடுத்துருக்காங்க. அதிக வெப்பநிலை கொண்ட கோள் எதுனா வெள்ளிக்கோள், சிவப்பு கோள்னா செவ்வாய், பெருங்கோள் அப்படின்னா வியாழன், பச்சை நிற விண்மீன் அப்படின்னா நெப்டியூன். சரிங்களா? அப்போ ஆப்ஷன் சி தான் சரியான ஆன்சர் உங்களுக்கு. அடுத்தது பாருங்கள், டேஷ் ஆண்டுகளுக்கு முன்பு பெருவெடிப்பு அப்படின்றது நிகழ்ந்தது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ 13.7 மில்லியன் வருஷத்துக்கு முன்பு பெருவெடிப்புன்றது நிகழ்ந்தது. அடுத்தது பன்னாட்டு விண்வெளி மையம் அப்படின்றது 1998 நிறுவப்படுது. அடுத்தது பாருங்கள், சூரிய குடும்பத்தில் 8 கோள்கள் இருக்குது. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், பின்வரும் கூற்றுகளில் தவறானது எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. முதல் கூற்று பாருங்கள், தனிமம் என்ற சொல்லினை உருவாக்கியவர் ராபர்ட் பாயில். எப்பயுமே கொஸ்டினை வந்து நல்லா வாசிச்சு பாருங்கப்பா. ஏன்னா கொஸ்டினில் வந்து தவறானதை கேட்டிருக்காங்களா இல்லை சரியானதை கேட்டிருக்காங்களான்னு நீங்கள் பார்க்கணும். சரிங்களா? அடுத்தது இந்த கூற்று வந்து சரியான கூற்று தான். ரெண்டாவது கூற்று பாருங்கள், இதுவரை கண்டறியப்பட்ட தனிமங்கள் 118 தனிமங்கள்னு சொல்லியிருக்கிறாங்க. இதுவுமே சரிதான். இந்த 118 தனிமங்களில் 92 தனிமங்கள் இயற்கையிலையும் 26 தனிமங்கள் செயற்கையான தனிமங்களாகவும் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதுவுமே சரிதான். தனிமங்களை எளிய பொருட்களாக உடைக்க இயலாது, இதுவும் சரிதான். அப்போ நாலுமே சரிதான். இங்கே தவறான கூற்று தான் கேட்டிருக்காங்க. அப்போ தப்பானது எதுவுமே கிடையாது. சரிங்களா? அடுத்தது பாருங்கள், நம் பற்களை வலுப்படுத்த உதவும் பற்பசையில் ஃப்ளூரின் அப்படின்ற சேர்மத்தை நம்ம பயன்படுத்துகிறோம். சரிங்களா? அடுத்த கொஸ்டின், பால் பொருட்கள்லேருந்து பாலாடையையும் கொழுப்பையும் நம்ம நீக்கிட்டா அதை பதப்படுத்தப்பட்ட பாலாக நம்ம உருவாக்கலாம் இல்லையா? அதுக்கு பயன்படுத்தக்கூடிய முறை வந்து மைய விலக்கு முறை. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், பதங்கமாதல் பொருளுக்கு எடுத்துக்காட்டு எதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. பதங்கமாதல்னா என்னப்பா? ஒரு திடப்பொருள் திரவமாக மாறாமல் நேரடியாக வாயுவாக மாறுதுன்னா அதை பதங்கமாதல்னு சொல்கிறோம். அப்போ கற்பூரம், அயோடின், நாப்தலின் இது எல்லாமே பதங்கமாதலுக்கு எடுத்துக்காட்டு தான். அப்போ மேற்கண்ட அனைத்தும்ன்றது தான் சரியான ஆன்சர் இல்லையா? அடுத்த கொஸ்டின் பாருங்கள், பொறுத்துக.
அணுக்கருவை கண்டுபிடிச்சது யாருன்னா ரூதர் போர்டு கண்டுபிடிச்சார். எலக்ட்ரானை ஜே ஜே தாம்சன் கண்டுபிடிச்சார். புரோட்டானை கோல்டுஸ்டீன் கண்டுபிடிச்சார். நியூட்ரானை சாட்விக் கண்டுபிடிச்சார் இல்லையா? அடுத்த கொஸ்டின் பாருங்கள், பின்வரும் கூற்றுகளில் சரியானது எதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நவீன கால தனிம வரிசை அட்டவணைன்றது 18 தொகுதிகளையும் 7 தொடர்களையும் கொண்டது. இது சரியான்னு கேட்டிங்கன்னா இது சரிதான். அடுத்தது தனிமங்களின் பண்புகள் என்பது அவற்றின் அணு எண்ணை சார்ந்தது என எக்ஸ்கதிர் ஆய்வின் மூலம் ஹென்றி மோஸ்லே நிரூபித்தார். இதுவும் சரிதான். நவீன கால அட்டவணைன்றது ஹென்றி மோஸ்லே வந்து மென்டலிஃப் அட்டவணையுடைய ஒரு விரிவுபடுத்தலாக தான் கண்டுபிடிச்சார். அதுவுமே கரெக்டு தான். அடுத்து பாருங்கள், நவீன தனிம வரிசை அட்டவணையில் முதல் தனிமம்ன்றது ஹீலியம்னு கொடுத்துருக்காங்க, கிடையாது, ஹைட்ரஜன். அப்போ சரியானது எதுன்னு கேட்டால் 1 2 3 இதுதான் சரியானது, 4 வந்து தவறானது. அடுத்த கொஸ்டின், கீழ்கண்டவற்றுள் முனைவுள்ள கரைப்பானில் பொருந்தாது எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அசிட்டோன் அப்படின்றது தான் முனைவுள்ள கரைப்பானில் பொருந்தாது. அடுத்த கொஸ்டின், கார்பன் அணுவில் உள்ள இணைதிறன் எலக்ட்ரான்களுடைய எண்ணிக்கை எத்தனை அப்படின்னா 4. அடுத்த கொஸ்டின், வேதி வினைகளில் எலக்ட்ரானை ஏற்று எதிரயனியாக மாறக்கூடிய தனிமம் எதுனா ஃப்ளூரின். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், பொருந்தாத இணையை காண்க. இந்தாண்ட வந்து பொருட்கள் கொடுத்துருக்காங்க, இந்தாண்ட அதில் இருக்கக்கூடிய அமிலங்களுடைய மூலங்கள் கொடுத்துருக்காங்க. தக்காளியில் ஆக்சாலிக் அமிலம் தான் இருக்குது, தேநீரில் டானிக் அமிலம் தான் இருக்குது, வினிகரில் அசிட்டிக் அமிலம் தான் இருக்குது, ஆரஞ்சில் சிட்ரிக் அமிலம்னு சொல்லியிருக்காங்க, இது தப்பு. சரிங்களா? ஆரஞ்சில் அஸ்கார்பிக் அமிலம் அப்படின்றது இருக்கும். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், உணவுப் பொருட்கள் பதப்படுத்துதல் நுரைத்து பொங்கும் உப்புக்கள் தயாரிக்க பயன்படும் அமிலம் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சிட்ரிக் அமிலம் அப்படின்றது தான் நுரைத்து பொங்கும் உப்புக்களும் உணவுப் பொருட்களை பதப்படுத்துறதுக்கும் பயன்படுத்துகிறோம். அடுத்த கொஸ்டின், காற்றடைக்கப்பட்ட பானங்கள் தயாரிக்கிறதுக்கு கார்பானிக் அமிலம் அப்படின்றத பயன்படுத்துகிறோம். அப்போ கார்பனை -57 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலைக்கு குளிர்விக்கும் பொழுது உறை பனிக்கட்டியாக மாறுது. இந்த உறை பனிக்கட்டியை வச்சு நம்ம மாமிசங்கள், இறைச்சிகள், மீன்கள் போன்றவற்றை பதப்படுத்துறதுக்கு பயன்படுத்தலாம். அடுத்த கொஸ்டின், தற்பொழுது புதிதாக கண்டுபிடிக்கப்பட்ட கார்பனுடைய புறவேற்றுமை வடிவம் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. கிராஃபின் அப்படின்றது தான் சரியான ஆன்சர். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், கருவுறுதல் சம்பந்தமான குறைபாடுகளை கண்டறிய பயன்படும் கதிரியக்க ஐசோடோப் எதுனா இரும்பு 59ன்றது தான் சரியான ஆன்சர். அடுத்த கொஸ்டின், பின்வருவனவற்றுள் எது வந்து இயற்கை சாயம் கிடையாது அப்படின்னா உருளைக்கிழங்குன்றது இயற்கை சாயம் கிடையாது. அடுத்த கொஸ்டின், விசையின் விதி என்று அழைக்கக்கூடிய விதி எதுனா நியூட்டனுடைய இரண்டாம் விதி தான். அப்போ நியூட்டனுடைய முதல் விதியை வந்து நம்ம நிலமத்தை விளக்குதுன்னு சொல்கிறோம். நியூட்டனுடைய மூன்றாம் விதி அப்படின்னு சொல்லும்பொழுது ஒரு விசை செயல்படுதுன்னா அதுக்கு ஆப்போசிட்டான ஒரு விசைன்றது கண்டிப்பாக இருக்குன்னு சொல்லுவோம். அப்போ பறவை பறக்கிறது, துப்பாக்கி வந்து சுடும்போது அந்த துப்பாக்கி குண்டு பின்னோக்கி வர்றது, நீச்சல் வீரர் நீந்துறது, இதெல்லாம் நியூட்டனுடைய மூன்றாம் விதிக்கு எடுத்துக்காட்டு. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், கூற்றுகளில் சரியான கூற்று எதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. புவியீர்ப்பு முடுக்கத்துடைய மதிப்பு பூமியின் ஆரத்தை சார்ந்து அமையும்னு சொல்லியிருக்காங்க. இது சரிதான். அடுத்தது பூமியின் மையத்தில் புவியீர்ப்பு முடுக்கத்துடைய மதிப்புன்றது பெருமம்னு சொல்லியிருக்கிறாங்க. இது தப்பு. பூமியோட மையத்தில் சுழியாக இருக்கும். சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்கள், தூர பார்வை என்ற பார்வை குறைபாட்டை சரி செய்ய பயன்படுவது எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. கிட்ட குழிவெட்டி தூர குவி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்போ கிட்ட பார்வைனா குழி லென்ஸு, தூர பார்வைனா குவி லென்ஸு, இதுதான் ஷார்ட்கட்டு. அடுத்து லென்ஸின் திறனின் எஸ்ஐ அலகு எதுன்னு கேட்டாங்கன்னா டயாப்டர். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், பொருந்தாத இணையை காண்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அவகாட்ரா எண் அப்படின்றது 6.023 × 10⁻²³ அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் இங்கே மைனஸில் கொடுத்துருக்காங்க, அப்போ இதுதான் பொருந்தாது. மற்றபடி பொது வாயு மாறிலி, போன்ஸ் மாறிலி, நல்லியல்பு வாயு சமன்பாடு எல்லாமே கரெக்டாக தான் இருக்குது. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், பின்வரும் கூற்றுகளில் எது சரியானதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நிக்ரோம் என்பது மிக உயர்ந்த மின்தடை எண் கொண்ட ஒரு கடத்தியாகும். இதன் மதிப்புன்றது 1.5 × 10⁻-6 ஓம் மீட்டர்னு சொல்லியிருக்கிறாங்க. இது சரியான ஒரு கூற்று தான். அடுத்தது நிக்ரோம் அப்படின்ற இந்த உலோக கலவையை மின் சலவை பெற்றி, மின் சூடேற்றி போன்றவற்றில் பயன்படுத்துகிறோம். ஏன்னா இதனுடைய மின்தடை எண்ன்றது ரொம்ப ரொம்ப அதிகம், அதனால் அப்போ இரண்டும் சரின்றது தான் சரியான ஆன்சர். ரெண்டுமே சரியாக தான் கொடுத்துருக்காங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், ஒரு குதிரை திறன் அப்படின்னா என்னென்னா 746 வாட் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த குதிரை திறன்றது FPS அலகீட்டு முறை, ஆங்கில இயற்பியலாளர்கள் பயன்படுத்திய அலகீட்டு முறை. கழுதை திறன்னா 250 வாட்டுன்னு நம்ம சொல்லலாம். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், கதிரியக்கத்துடைய எஸ்ஐ அலகு எது அப்படின்னா பெக்கரால் அப்படின்றது தான். அப்போ கியூரின்றது கதிரியக்கத்துடைய மிக பழமையான அலகு. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், வானூர்திகளில் எடுத்து செல்லும் சுமைகளில் வெடிப்பொருட்கள் இருக்கான்னு சொல்லி கண்டறியறதுக்கு பயன்படக்கூடிய ஐசோடோப் எதுனா கலிஃபோர்னியம் 252. இதுவே புகையுணர்வு கருவிகளில் பயன்படுத்தக்கூடிய ஐசோடோப் எதுனா அமர்சியம் 241. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், ஐசோடோப்பு, ஐசோடோனு, ஐசோபார் இதெல்லாம் கொடுத்து பொறுத்துகையில் கேட்டிருக்காங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம்ப்பா எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில். இதை நல்லா தெரிஞ்சுக்கங்க, இல்லைனா மனப்பாடம் பண்ணிடுங்க. ஐசோடோப்புக்கு எடுத்துக்காட்டு, ஐசோபாருக்கு எடுத்துக்காட்டு, ஐசோடோனுக்கு எடுத்துக்காட்டு. சரிங்களா? அப்போ பாருங்கள், ஆன்சர் சி தான் ஆப்ஷன். அடுத்து பாருங்கள், ரசக்கலவையை உருவாக்குவதற்கு தேவைப்படும் முக்கியமான உலோகம் பாதரசம். சரிங்களா? பாதரசம். இந்த ரசக்கலவை அப்படின்னு சொல்லும்போது டின்னு சில்வருடைய ரசக்கலவையை நம்ம வந்து பற்குழிகளை அடைக்கிறதுக்கு பயன்படுத்துகிறோம் இல்லையா? அப்போ இந்த பாதரசம் அப்படின்னு சொல்லும்போது இதுதான் உலோகங்களில் திரவ நிலையில் இருக்கக்கூடிய ஒரே உலோகம். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், கீழ்கண்டவற்றில் சர்வ கரைப்பான்னு சொல்லி அழைக்கக்கூடியது எதுனா நீர். அடுத்த கொஸ்டின், தூய பாலுடைய pH மதிப்பு எதுனா 5. கீழ்கண்டவற்றுள் எது மயக்கமூட்டியாக பயன்படுகிறது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு கேட்டிருக்காங்க. ஈத்தர் அப்படின்றது தான் மயக்கமூட்டியாக பயன்படுது. கசப்புகளின் அரசன் எது அப்படின்னா நிலவேம்பு அப்படின்றதான் கசப்புகளின் அரசன். அப்படியே தொடர்ச்சியாக கொஸ்டின்ஸ் எல்லாம் பார்த்துக்கிட்டே வாங்க. சரிங்களா? நீங்கள் எத்தனை கொஸ்டினுக்கு சரியாக ஆன்சர் பண்ணுறீங்கன்றதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பின்வரும் ஒன்றில் புரத குறைபாட்டு நோய் எதுன்னு கேட்டிருக்காங்க. புரத குறைபாட்டு நோயினாலே மராஸ்மஸ் மற்றும் குவாஷியோகர் தான். மராஸ்மஸ்னால் தோலின், அதாவது எலும்பின் மீது தோல் போற்றியது போன்ற உருவம் இருக்கும். கோஷியாகர்னா உப்பிய வயிறு இருக்கும். சரிங்களா? அடுத்தது பாருங்கள், நாம் தூங்கும்போது இரவில் சுரக்கும் ஹார்மோன்னு சொல்லி எதை சொல்கிறோம்னா மெலட்டோனினை சொல்கிறோம். மெலட்டோனின் அப்படின்ற ஹார்மோன் தான் இரவு நேரத்தில் சுரக்கக்கூடிய ஹார்மோன். அடுத்தது வளர்ச்சி ஹார்மோன் அதிகமாக சுரக்கிறதுனால குழந்தைகளுக்கு ராட்சசத்தன்மை அப்படின்றது ஏற்படுது.
சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்கள். மனித உடலுக்குள் ஏற்படும் ஒலிகளை கேட்பதற்கு பயன்படக்கூடியது ஸ்டெத்தஸ்கோப். ஸ்டெத்தஸ்கோப் அப்படின்றத வச்சு தான் நம்ம ஹார்ட் பீட் எப்படி இருக்குது அப்படின்றதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அடுத்த கொஸ்டின், பெண்களின் உடலிலிருந்து வாழ்நாளில் எத்தனை அண்டசெல் விடுவிக்கப்படுகிறதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. 300லேருந்து 400 அண்டசெல் வாழ்நாளில் விடுவிக்கப்படுகிறது. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். ஆதித்யா L1 என்ற விண்கலம் எதனை ஆய்வு செய்வதற்கு இஸ்ரோ அனுப்பியது அப்படின்னா சூரியனுடைய மேற்பரப்பை ஆராய்ச்சி செய்வதற்காக அனுப்பியது. சந்திராயன் 1, 2, 3 எல்லாம் சந்திரனை ஆராய்ச்சி செய்கிறதுக்காக போணுச்சு. செவ்வாயின்னு சொல்லும்போது மங்கள்யான் அப்படின்றது போகுது. சரிங்களா? அடுத்தது இணை ஓங்குத்தன்மை கொண்ட இரத்த வகை எது அப்படின்னா ஏபி வகை இரத்த வகை தான் இணை ஓங்குத்தன்மை கொண்டது. அடுத்தது கொஸ்டின் பாருங்கள். ஒவ்வாமையுடன் தொடர்புடையது எது அப்படின்னா ஐஜிஇ அப்படின்றது தான் ஒவ்வாமை கூட தொடர்புடையது. அடுத்த கொஸ்டின், இந்தியாவில் எத்தனை உயிர்கோள காப்பகங்கள் இருக்குன்னா 18 உயிர்கோள காப்பகங்கள் இருக்குது. அப்போ 11 உயிர்கோள காப்பகங்களை யுனெஸ்கோ உலக பாரம்பரிய தலமாக அறிவிச்சிருக்கு. இதில் 3 உயிர்கோள காப்பகம் நம்ம தமிழ்நாட்டில் இருக்குது. அடுத்த கொஸ்டின், உலக ஓசோன் தினம் எப்பொழுது கொண்டாடப்படுகிறது? செப்டம்பர் 16 அன்று தான் உலக ஓசோன் தினம் கொண்டாடப்படுகிறது. இதெல்லாம் கரண்ட் அஃபேர்ஸ் கொஸ்டின், இது உங்களுக்கு தேவையில்லை. அப்போ இந்த 100 கொஸ்டின்ஸ் நம்ம பார்த்துருக்குறோம் இல்லையா? அப்போ இதோட வந்து பார்த்திங்கன்னா நம்ம மிக முக்கியமான அறிவியல் பகுதியெல்லாம் ஒட்டு மொத்தமாக ரிவிஷன் பண்ணியிருக்கிறோம். சரிங்களா? ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி, பயாலஜி எல்லாத்தையும் ரிவிஷன் பண்ணியிருக்கிறோம். தீபாவளி சரவெடியாக தொடர்ச்சியாக நம்ம போலீஸு சரவெடின்ற தலைப்பில் இன்றைக்கி நம்ம ரொம்ப முக்கியமான கேள்விகள்லாம் பார்த்துருக்குறோம். எல்லாரும் ஒரு பக்கம் கொண்டாடிட்டு இருப்பாங்க தீபாவளியை. நீங்கள் ரொம்ப கொண்டாட்டத்தோடு படிச்சுட்ருங்க. நமக்கு இன்னும் 20 நாளில் தீபாவளி வரப்போகுது. அடுத்த தீபாவளியை நிறைய பேர் தலை தீபாவளியாக கொண்டாட போகிறீங்க. உங்களுடைய வறுமைகள் எல்லாமே மாறப்போகுது, உங்களுடைய சோகங்கள் எல்லாமே தீரப்போகுது. சரிங்களா? அப்போ உங்களுடைய வாழ்க்கையில் இருள் நீங்கி ஒளிமயமாக மாறப்போகிறது. உங்கள் அனைவருக்கும் தீப திருநாள் நல்வாழ்த்துக்களை kakkiyinkathalan காவலர் பயிற்சி மையத்தின் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம். தொடர்ச்சியாக மனமகிழ்ச்சியுடன் kakkiyinkathalan காவலர் பயிற்சி மையத்துடன் நீங்கள் பயணியுங்கள். உங்களுடைய வெற்றின்றது உறுதி செய்யப்பட்ட வெற்றி. அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.